Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome back to Ammu's homestyle. இன்றைக்கி வந்து செவ்வாய்க்கிழமை. அது மட்டும் இல்லைங்க, முருகப்பெருமானுக்குரிய தேய்பிறை சஷ்டி திதியோடு வந்திருக்கு. இந்த நாளில் எளிமையான வழிபாட்டு முறைகள் செஞ்சு வச்சுருக்கேன். அது என்னென்ன அப்படின்றத வீடியோவில் போய் பார்க்கலாம் வாங்க. வீடியோவில் நான் சொல்கிற விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க, அவங்களும் பலனடையட்டும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக செவ்வாய்க்கிழமையில செவ்வாய் ஓரையில் முருகப்பெருமான் வழிபாடு செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இது நிறைய பேருக்கு தெரிஞ்ச விஷயந்தாங்க. செவ்வாய்க்கிழமையில செவ்வாய் ஓரையில் கடனில் ஒரு பகுதியை நம்ம திருப்பி கொடுத்தோம் அப்படின்னா அது எப்பேற்பட்ட கடனாக இருந்தாலுமே சீக்கிரமாக அடைஞ்சிடும். இதுவும் தெரிஞ்ச விஷயம். இதை வந்து என்னுடைய சொந்தக்காரங்களுக்கும் என் தங்கச்சிக்குமே இந்த டைமில் நீ போயிட்டு கடனில் ஒரு பகுதியை கொடு, அந்த கடன் சீக்கிரமாகவே அடைஞ்சிடும் சொல்லி அதுக்கான பலனை கண்டிப்பாக அவங்களும் அடைஞ்சிருக்கிறாங்க. நிறைய பேருக்கு அந்த விஷயத்தை நான் சொல்லியிருக்கிறேன். ஒரு சிலர் செவ்வாய்க்கிழமையிலலாம் போய் காசு கட்டக்கூடாது, செவ்வாய்க்கிழமை வந்து மங்களவாரம், அப்போ வந்து காசு வீட்டில் இருக்கிற மகாலட்சுமியை வெளியே அனுப்பக்கூடாது அப்படிலாம் சொன்னாங்க. அப்படிலாம் கிடையாதுங்க. செவ்வாய்க்கிழமையில பணம் வந்து வாங்கக்கூடாது, கடன் வாங்கக்கூடாது. கடனில் ஒரு பகுதியை திருப்பி கொடுக்கலாம். இப்போ வாடகை வீட்டில் இருக்கிறோம் அப்படின்னா அந்த வாடகை தொகையை வந்து செவ்வாய்க்கிழமையில செவ்வாய் ஓரையில் கொடுக்கலாங்க. இல்லை பேங்க்கில் கட்டுறோம் அப்படின்னா மதியம் 1 to 2 அந்த டைமில் கட்டலாம். இந்த டைமிங்கெல்லாம் எங்களுக்கு செட் ஆகாதுங்க அப்படின்னா செவ்வாய்க்கிழமையில நீங்கள் அந்த நாளில் எப்போ வேணாலும் செய்யலாங்க. குறிப்பாக செவ்வாய் ஓரையில் செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஒரு சிஸ்டர் கூட சொல்லியிருந்தாங்க, நான் செவ்வாய்க்கிழமையில செவ்வாய் ஓரையில் நான் வாடகை கொடுத்துட்டு இருந்தேன், இப்போ வந்து சொந்த வீட்டில் இருக்கிறேன் சிஸ்டர் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுங்க. நம்பிக்கை இருக்கிறவங்க நம்பிக்கையோடு செய்யுங்க, நம்பிக்கை இல்லாதவங்க செய்ய வேணாங்க. அதை பற்றி எந்த கவலையும் கிடையாதுங்க. இப்போ வந்து சொந்த வீடு அமையணும் அப்படின்றதுக்காக இந்த ஒரு பரிகாரத்தை செஞ்சு வச்சுருக்கிறேன். இது ஏதாவது ஒரு செவ்வாய்க்கிழமையில செவ்வாய் ஓரையில் ஆரம்பிக்கணுங்க. இதை பற்றின டீட்டெயில் வீடியோ வந்து சக்தி சரவணா அஃபிஷியல் அப்படின்ற சேனலை நான் போட்டிருக்கிறேன். அதை வந்து 9 வாரம் இதை செய்யணுங்க. நான் சுருக்கமாக சொல்லிடுறேன். ஒரு பிளேட்டுக்கு மேலே வந்து நட்சத்திர கோலம் போட்டுட்டு ஷட்கோண கோலம் போட்டு அதுக்கு மேலே ஒரு பெருசாக மண் அகல் விளக்கு, அதில் வந்து புதுசாக வாங்கின கல்லுப்பு, அந்த அகல் விளக்குக்கு 6 பொட்டு வச்சுக்கணுங்க. அதுக்கு மேலே ஒரு நல்ல நிலைமையில் இருக்கிற ஒரு தேங்காய், அதுக்கு ஃபுல்லாக மஞ்சள் பூசிட்டு ஒரே ஒரு குங்குமம் போட்டு வச்சுட்டு அந்த உப்புக்கு மேலே இந்த தேங்காயை உட்கார வச்சிடணுங்க. இதை வந்து முதல் வாரம் செஞ்சு ஒரு இடத்துல நம்ம வச்சிடணும். அதுக்கப்புறம் அடுத்து வர 8 வாரமே இதை நம்ம தொடவே கூடாதுங்க. அது அப்படியே இருக்கணும். எங்கே வைக்கிறோமோ அது அப்படியே இருக்கணுங்க. அந்த விளக்கு ஏற்றுற இடத்துல ஒரு 5 ரூபா நாணயத்தை வைக்கணும். வார வாரம் செவ்வாய்க்கிழமையில செவ்வாய் ஓரையில் அந்த 5 ரூபா நாணயத்தை மாற்றிட்டு புதுசாக ஒரு 5 ரூபா நாணயம் வைக்கணும். இதுக்கு வந்து இதை வந்து முருகப்பெருமானை நினச்சி நம்ம வழிபாடு செஞ்சுக்கணும். தினமுமே வந்து பூ மாற்றலாங்க. பூ மாற்றிட்டு தினமும் நீங்கள் ஊதுவத்தி ஏற்றுறீங்க, கற்பூரம் ஏற்றுறீங்க அப்படின்னா இதுக்கும் ஒரு ஆரத்தி காமிக்கணும். அவ்வளோதாங்க, வேறு ஒன்றுமே கிடையாது. முதல் வாரம் செய்யறதுக்கு தான் இவ்வளோ ப்ராசஸ். அடுத்து வர 8 வாரமே நம்ம எதுவுமே பண்ண வேணாங்க. பூவை மாற்றிட்டு வார வாரம் செவ்வாய்க்கிழமையில அந்த 5 ரூபாய் நாணயத்தை மாற்றிக்கிட்டே வரணும். 9 வாரம் முடிஞ்சது உடனே அந்த 5 ரூபாய் நாணயங்கள்லாம் எதுவுமே முருகப்பெருமான் கோவில் உண்டியலில் சேர்த்துனுங்க. இந்த 9 வாரத்துக்குள்ளவே சொந்த வீடு அமையறதுக்காகவோ இல்லை சொந்த இடம் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் நம்மளை தேடி வரும். அதனால 9 வாரத்திலே வீடு வாங்கிடுவீங்க, 9 வாரத்திலே நிலம் வாங்கிடுவீங்க அப்படின்லாம் சொல்லலைங்க. அதுக்கான வாய்ப்பு கண்டிப்பாக வரும். அதுக்கான முயற்சியை நாம் எடுக்கணுங்க. நம்பிக்கையோடு நான் செஞ்சுருக்கிறேன். ஏன்னா நிறைய பேர் செஞ்சு இது பலனடைஞ்ச ஒரு பரிகாரம் நானும் செஞ்சு வச்சுருக்கிறேன். இது வந்து எனக்கு 3வது வாரங்க. இதை பற்றி டீட்டெயில்டாக தெரிஞ்சுக்கணும், ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அந்த வீடியோவோட லிங்க்கை நான் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேங்க. விருப்பம் இருக்கிறவங்க பார்த்துக்கோங்க. இப்போ வந்து நான் செவ்வாய்க்கிழமையில செவ்வாய் ஓரையில் தான் இந்த வழிபாடு செஞ்சிட்ருக்கிறேன். இன்றைக்கி வந்து தேய்பிறை சஷ்டி திதி மதியம் வந்து 12:45 வரைக்கும் இருக்குங்க. என்னதான் 12:45 வரைக்கும் இருந்தாலுமே சூரிய உதயத்தின் போது எந்த திதி இருக்குதோ அந்த திதிக்குரிய நாளை தான் அந்த நாளுக்குரிய திதியை நம்ம எடுத்துக்கணும். அந்த வகையில் செவ்வாய்க்கிழமை தேய்பிறை சஷ்டி, அது மட்டும் இல்லைங்க, நம்ம அந்த செவ்வாய் ஓரை இது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு பவர்ஃபுல்லான நாள், பவர்ஃபுல்லான நேரம் அப்படின்னே சொல்லலாம். முருகப்பெருமான் படத்துக்கு நல்லா தொடச்சி மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு அதே போல் முருகர் சிலைக்கும் வேலுக்கும் மல்லிப்பூனால அலங்காரம் பண்ணிவிட்டு இது வந்து ஓம் விளக்கு சமீபத்தில் நான் வாங்கினதுங்க. முன்னாடியெல்லாம் அகல் விளக்கு தான் ஏற்றிட்டு இருந்தேன். இப்போ வந்து ஓம் விளக்கு தான் ஏற்றிக்கிறேங்க. ஒரு தட்டில் ஷட்கோண கோலம் போட்டுட்டு அதுக்கு மேலே செம்பருத்தி இலை 6 செம்பருத்தி இலை வச்சுட்டு அதுக்கு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அதுக்கு மேலே ஒரு கைப்பிடி அளவுக்கு துவரம்பருப்பு, இந்த துவரம்பருப்பு வச்சுட்டு அதுக்கு மேலே இந்த ஓம் விளக்கை ஏற்றிக்க போகிறேங்க. பொதுவாகவே வந்து செவ்வாய்க்கிழமையில வெற்றிலை தீபம் ஏற்றுறது ரொம்ப நல்லது. எனக்கு வெற்றிலை இல்லை அப்படின்ற பட்சத்தில் தான் நான் வந்து இந்த செம்பருத்தி இலையில தீபம் ஏற்றிக்கிறேங்க. துவரம் பருப்பு எது அப்படின்னா நம்மளுடைய கடன் பிரச்சனை தீரணும், அப்படி இல்லைன்னா வீடு கட்டுறதுல பிரச்சனை ஏதாவது இருந்தால் தீரணும், இல்லை வீடு வாங்குறதுல இருக்கிற பிரச்சனை தீரணும், இந்த மாதிரி எல்லா பிரச்சனைக்கும் ஒரு தீர்வு அப்படின்னா துவரம் பருப்பில் தீபம் ஏற்றுறதுங்க. துவரம் பருப்பில் சாம்பார் தான் வைக்கலாம், நீ என்ன தீபம் ஏற்றலாம் அப்படின்னு சொல்கிறீங்கன்னு நினைக்காதீங்க. உண்மையிலே ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒவ்வொரு பவர் இருக்குங்க. வெற்றிலை தீபம் ஏற்றுனா அதுக்கு ஒரு பவர் இருக்குது, செம்பருத்தி இலையில தீபம் ஏற்றுனா அதுக்கு ஒரு பவர் இருக்குது. அதே போல தாங்க துவரம்பருப்பு மேலே தீபம் ஏற்றுனான்னா அதுக்கு ஒரு பவர் இருக்குங்க. செவ்வாய் பகவானுக்குரிய தானியம் அப்படின்னு பார்த்தா இது வந்து துவரம்பருப்பு தாங்க. செவ்வாய்க்கிழமையில துவரம்பருப்பு வீட்டுக்கு வாங்கிட்டு வர்றதுமே நல்ல பலனை கொடுக்கும்னு சொல்லுவாங்க. முன்னாடியெல்லாம் நம்ம அம்மா நம்மளை பாட்டியெல்லாம் என்ன பண்ணுவாங்க, துவரம்பருப்பு டப்பாவில் தான் காசு போட்டு வைப்பாங்க. இப்போ நான் ஸ்கூலுக்கு போகும்போதெல்லாம் காசு எதுவுமே இல்லை அப்படின்ற பட்சத்தில் துவரம்பருப்பு டப்பாவில் தான் போய் பார்ப்பேங்க. மசால் பாக்ஸில் துவரம்பருப்பு டப்பாவில் தான் நிறைய காசு போட்டு வச்சுருப்பாங்க. நீங்கள் துவரம்பருப்புக்குள்ளே காசு போட்டு வச்சு பாருங்கள், அதில் இருக்கிற காசு குறையவே குறையாதுங்க, சேர்ந்துக்கிட்டே இருக்கும். நான் என்ன வரைக்குமே அதை நான் ட்ரை பண்ணிகிட்ருக்கிறேன். உங்களுக்கும் விருப்பம் இருந்தால் ட்ரை பண்ணலாம். சில விஷயங்கள்லாம் சிலருக்கு சொல்லும்போது அது வந்து வேடிக்கையாக இருக்குது, அதனால சொல்கிறதுக்கு ஒரு மாதிரியாக இருக்குங்க. ஆனால் இப்போ கொஞ்சம் தைரியமாக கொஞ்சம் கொஞ்சமாக சொல்ல ஆரம்பிச்சிருக்கிறேன். விருப்பம் இருக்கிறவங்க செய்யுங்க, விருப்பம் இல்லாதவங்க செய்ய வேண்டாங்க. இது எதுவுமே கட்டாயம்லாம் கிடையாது. அவங்கவுங்க மனசாட்சிக்கு எது சரின்னு படுதோ அதை செய்யலாம். இந்த விஷயங்கள்லாம் வந்து நம்ம அம்மா செஞ்சு பார்த்துருக்குறோம், நம்ம பாட்டி செஞ்சு பார்த்துருக்குறோம்.
எப்போவுமே அந்த துவரம்பருப்பு டப்பா காலியாகவே இருக்காதுங்க. எப்போவுமே அதில் காசு இருந்துகிட்டே இருக்கும். அட்லீஸ்ட் அதில் ஒரு 10 ரூபாயாவது இருந்துக்கிட்டே இருக்கும். காசே இல்லை வீட்டில் எங்கேயுமே இல்லைன்னா அந்த டப்பாக்குள்ளே கையில் விட்டோன்னா அதில் காசு இருக்குங்க. ஸோ அதனால தான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டேங்க. முருகர் ஃபோட்டோ, சிலை, ஓம் விளக்கு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு இன்றைக்கி ஒரு சிம்பிள் பரிகாரம் ஒன்று செய்ய போகிறேங்க. அது என்ன அப்படின்றத பார்க்கலாங்க. நெய்வேத்தியமாக வந்து பாலும் பழமும் தாங்க வச்சுருக்கிறேன். இது வந்து மாம்பழ சீசன். ஞானப்பழம் முருகனுக்கு கிடைக்கலங்க. ஞானப்பழத்தை இந்த கலியுகத்தில் நம்மளால் தேட முடியாது. ஞானப்பழத்திற்கு இணையாக இருக்கக்கூடிய மாம்பழத்தை வாங்கி முருகப்பெருமானுக்கு நெய்வேத்தியமாக வைக்கலாம். முருகப்பெருமானுக்கு கிடைக்காத அந்த ஞானப்பழத்தை இந்த நாளில் நம்ம நெய்வேத்தியமாக வச்சு முருகப்பெருமான் கிட்ட என்ன வேண்டுதல் கேட்டாலுமே அது உடனே கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அன்னைக்கு வந்து இந்த ஞானப்பழம் வேணும் அப்படின்றதுக்காக மயில் மேலே ஏறி இந்த உலகத்தை சுற்றி வந்த முருகப்பெருமானுக்கு ஞானப்பழம் கிடைக்கல. ஆனால் இன்னைக்கு இந்த உலகத்தையே காக்கும் முருகப்பெருமானுக்கு நாம மாம்பழத்தை வச்சு நைவேத்தியமாக வச்சு வேண்டிக்கிட்டும் போது நிச்சயமாக நம்மளுடைய வேண்டுதல்கள் பலிப்பதற்கு வாய்ப்புகள் உண்டுங்க. நம்பிக்கை இருந்ததுன்னா இதை செய்யுங்க. நம்பிக்கை இல்லைன்னா நீங்கள் எப்படி வழிபாடு செஞ்சுப்பீங்களோ அப்படி வழிபாடு செய்யலாம். பொதுவாக அந்த சீசனில் கிடைக்கிற பழத்தை வந்து நம்ம கடவுளுக்கு நைவேத்தியமாக வைக்கலாம். ஒவ்வொரு சீசனுக்கும் ஒவ்வொரு பழம் கிடைக்கும் இல்லைங்களா? இப்போ வந்து மாம்பழ சீசன். விநாயகர் வழிபாடாக இருந்தாலும் சரி, இல்லை முருகப்பெருமான் வழிபாடாக இருந்தாலும் சரி, மகாலட்சுமி தாயார் வழிபாடாக இருந்தாலும் சரி, நான் வந்து மாம்பழம் வச்சு தான் வழிபாடு செஞ்சுக்கிறேன். அது கூட அடிஷ்னலாக பால் வச்சுப்பேன், இல்லை கல்கண்டு, இந்த மாதிரி நம்ம வீட்டில் என்ன பொருட்கள் இருக்குதோ அதை வச்சு வழிபாடு செஞ்சுப்பேங்க. இப்போ தீபம்லாம் ஏற்றி வச்சுட்டு இப்போ ஒரு சிம்பிள் பரிகாரங்க. இது வந்து நம்மளுக்கு அளவுக்கு அதிகமான கடன் பிரச்சனை தீரணும் அப்படின்னு மனசார முருகப்பெருமானை வேண்டிக்கிட்டு இந்த வழிபாடுங்க. இந்த வழிபாடுக்கு தேவையான பொருட்கள் அப்படின்னா மஞ்சள் கலரில் ஒரு துணி எடுத்துக்கலாம். மஞ்சள் கலரில் இல்லை அப்படின்னா சிவப்பு கலரில் துணி கூட எடுத்துக்கலாங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு கல்லுப்பு வச்சுக்கணுங்க. இந்த கல்லுப்பை வந்து நம்ம சமையல் அறையிலேருந்து எடுக்கக்கூடாது. பூஜை அறைக்கு நம்ம வச்சுருப்போம் பார்த்தீங்களா, தனியாக ஒரு கல்லுப்பு. இப்போ எல்லாருமே வந்து கெவலி சொல்லுது பாருங்க, எல்லாருமே வந்து இப்போ கல்லுப்பு வச்சு பூஜை அறையில் அந்த தீபம் ஏற்றுறதுக்கோ இல்லை வந்து வழிபாடு செய்யறதுக்கோ வச்சுருக்கிறாங்க. அந்த கல்லுப்பு எடுத்துக்கலாம். ஒருவேளை இல்லை அப்படின்னா இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை புதுசாக வாங்கிட்டு வந்து கூட இதை செய்யலாங்க. இந்த வாரம் செய்ய முடியலையா அடுத்த வாரம் கூட செய்யலாம். எந்த தவறும் கிடையாதுங்க. செவ்வாய்க்கிழமையில செவ்வாய் உரையில இதை செய்யணும். 6 மிளகு, ஒவ்வொரு மிளகும் அந்த கல்லுப்பு மேலே வைக்கும்போது உங்களுடைய கடன் பிரச்சனை தீரணும். இந்த கல்லுப்பு எப்படி கரையுதோ அது போல் என்னுடைய கடன் பிரச்சனையும் கரையணும் முருகா அப்படின்னு மனசார வேண்டிக்கிட்டு அதை வந்து நல்லா ஒரு முடிச்சு போட்டுக்கோங்க. முடிச்சு போட்டு உள்ளங்கையில் வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து முருகப்பெருமானுக்குரிய எந்த மந்திரங்கள் தெரியுமோ அந்த மந்திரம் சொல்லலாம். குறிப்பாக இந்த மந்திரத்தை சொல்லி வழிபாடு செய்யும்போது நல்ல பலன் கிடைக்குங்க. ஓம் சரவணாசரணம், ஓம் சண்முகாசரணம், ஓம் கந்தாசரணம், ஓம் கடம்பாசரணம், ஓம் குமாராசரணம், ஓம் முருகாசரணம், ஆறுபடை முருகனுக்கு அரோஹ்ரா அப்படின்ற மந்திரத்தை சொல்லுங்கள். இது எதுவுமே சொல்ல தெரியல அப்படின்னா கூட ஓம் முருகா போற்றி அப்படின்ற மந்திரத்தை சொல்லிட்டு, இல்லைன்னா ஓம் சரவண பவ அப்படின்ற மந்திரத்தை ஒரு 6 தரம் சொல்லிட்டு உங்கள் உள்ளங்கையில் வச்சு நல்லா சங்கல்பம் பண்ணிட்டு மனசார வேண்டிக்கோங்க.
உங்கள் நெஞ்சுக்கு பக்கத்தில் வச்சு கூட மனசார வேண்டிக்கோங்க. வேண்டிக்கிட்டு அதை அப்படியே எடுத்து முருகப்பெருமான் படமோ சிலையோ இருந்தது அப்படின்னா அவர் பாதத்தில் வச்சிடணுங்க. இப்போ முதல் வாரம் செஞ்சு வச்சிட்டோம், இந்த செவ்வாய்க்கிழமை செஞ்சு வச்சிட்டோம் அப்படின்னா அடுத்த செவ்வாய்க்கிழமை வரைக்குமே அது அப்படியே இருக்கணுங்க. நம்ம எப்படி ரெகுலராக பூஜை பண்ணும்போதும் அந்த உப்புக்குமே வந்து நம்ம கற்பூரம் காட்டுறதா இருந்தாலும் சரி, ஊதுவத்தி காட்டுறதா இருந்தாலும் சரி காமிச்சிக்கலாம். அது அப்படியே இருக்கட்டும். அடுத்த செவ்வாய்க்கிழமை என்ன பண்ணலாம் அப்படின்னா அதில் இருக்கிற கல்லுப்பை பூஜை அறையில் ஒரு பாத்திரத்தில் நல்லா தண்ணி பிடிச்சி எடுத்துன்னு வந்து வச்சுட்டு அந்த முடிச்சை திறந்து அதில் இருக்கிற கல்லுப்பை அந்த பாத்திரத்தில் போட்டு நல்லா கரைச்சிடணும். நம்ம கை வச்சே கரைக்கணுங்க. கை வச்சு கரைச்சிட்டு அதை வந்து கால்படாத இடத்துல ஊற்றிடலாம், செடிக்கு ஊற்றிடலாம். அப்படி இல்லை அப்படின்ற பட்சத்தில் சிங்கில் கூட ஊற்றிடலாங்க. மிளகு வந்து அதுவாக உள்ளே போய்டும், ஒன்றும் பிரச்சனை கிடையாதுங்க. இதை செஞ்சிட்டிங்க அப்படின்னா அடுத்து இதை செஞ்சு வைக்கலாமான்னா தாராளமாக செஞ்சு வைக்கலாம். அது அவங்கவுங்களுடைய விருப்பங்க. இப்போ ஒரே வாரத்தில் நம்ம கடனெல்லாம் தீர்ந்துருமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக தீராது. அதுக்கான ஒரு வாய்ப்பு கண்டிப்பாக நமக்கு அமையுங்க. அதுதான் ஒரு முக்கியமான விஷயம். இப்போ அடுத்த வாரம் செய்கிறோம் அப்படின்னா, இப்போ உடனே செய்கிறோம் அப்படின்னா அந்த துணியை நம்ம பயன்படுத்திக்கலாங்க. புதுசாக கல்லுப்பு, மறுபடியும் ஒரு 6 மிளகு. செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரை. செவ்வாய் ஓரை அப்படின்றது காலையில் 6 to 7, மதியம் 1 to 2, night 8 to 9. இந்த டைமிங்கில் எந்த டைம் உங்களுக்கு வந்து ஃபேவராக இருக்குதோ அந்த டைமில் யூஸ் பண்ணி இதை செஞ்சுக்கலாம். ஒவ்வொரு வாரமும் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வரலாம். இது வந்து செலவில்லாத பரிகாரம் தாங்க. அப்போ உப்பு வந்து காசு கொடுத்து வாங்கலையா, மிளகு காசு கொடுத்து வாங்கலையா அப்படின்னு கேட்காதீங்க. இது பரிகாரத்துக்காக வாங்க போகிறது ஒன்றும் கிடையாதுங்க. நம்ம வீட்டில் இருக்கிற கல்லுப்பு ஒரு 10 ரூபா 15 ரூபா கொடுத்தா கல்லுப்பு வாங்கி பூஜை அறையில் வச்சிடலாம். இந்த மிளகு வந்து நம்ம சமையலுக்கு பயன்படுத்துகிற மிளகே பயன்படுத்திக்கலாங்க, தவறு கிடையாதுங்க. இப்போ எல்லாம் பண்ணி வச்சுட்டு நான் வந்து கந்த சஷ்டி கவசமும் வேல்மாறலும் படிச்சுக்கிறதுங்க. வேல்மாறல் எனக்கு கந்த சஷ்டி கவசம் மனப்பாடமாக தெரியும், வேல்மாறல் மனப்பாடமாக தெரியாதுங்க. ஆனால் ஃபஸ்ட்டு லைன் தெரிஞ்சு அடுத்தடுத்த லைன் அப்படியே கண்டினியூஸாக சொல்லுவாங்க. ஸோ அதெல்லாம் படித்து முடிச்சுட்டு தீப தூப ஆராதனையெல்லாம் காமிச்சிட்டு பூக்களால் அர்ச்சனை பண்ணிவிட்டு இன்றைக்கி என்னுடைய வழிபாடை நல்லபடியாக பண்ணி முடிச்சுட்டேங்க. இப்போ வந்து கற்பூர தீப தூப ஆராதனையெல்லாம் காமிச்சிக்கலாங்க. பொதுவாக வந்து கற்பூரத்தில் 4 கிராம்பு, அப்படி இல்லைன்னா 2 கிராம்பாவது வச்சு அது வந்து வீடு ஃபுல்லாக காட்டலாங்க. அதாவது கிராம்பும் கற்பூரமும் எரியும் போது நல்ல ஒரு வாசம் வரும். இப்போ தொடர்ந்து இப்படி தாங்க நான் வந்து கற்பூரத்தை ஏற்றுறேன். முன்னாடியெல்லாம் வெறும் கற்பூரம் தான் ஏற்றுவோம். இப்போ வந்து கிராம்பும் அதுக்குன்னே வந்து ஒரு பேக்கெட் கிராம்பு வாங்கி கற்பூரம் டப்பாலே போட்டு வச்சுக்கிட்டேங்க. நம்ம அடிக்கடிக்கு தேட வேண்டிய வேலை இருக்காது அப்படின்னு சொல்லி கற்பூர டப்பாலே போட்டுட்டு முதல்ல வந்து நம்ம கேட்டாண்டிருந்து காமிச்சிட்டே வந்து நிலவாசல 2 பக்கமும் நிலவாசல் தெய்வத்தா வசி வசி குலதெய்வமே வசி வசி கவுளி சொல்லுது பாருங்கள், குலதெய்வமே வசி வசி அப்படின்னு வாசலில் காமிச்சிட்டு நம்ம வீட்டில் இருக்கிற எல்லா ரூம்லேயும் காட்டினாங்க. கற்பூர ஆரத்தி காட்டுறீங்க அப்படின்னா மணி அடிச்சுக்கிட்டே கற்பூர ஆரத்தி காட்டுறது ஒவ்வொரு மூலை முடுக்கிலலாம் நம்ம காட்டுறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. காமிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து பூஜை அறையில் எல்லா தெய்வங்களுக்கும் காமிச்சிட்டு குறிப்பாக நம்ம ஒரு பரிகாரம் செஞ்சு வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, தேங்காய் பரிகாரம், அதுக்கும் காமிச்சிட்டு அதே போல் முருகப்பெருமானுக்கு காமிச்சிட்டு நெய்வேத்தியத்தை கொடுத்துட்டு பூஜை வந்து நல்லபடியாக நிறைவு செஞ்சுட்டேங்க.
மனசுக்கு வந்து ஒரு நிறைவாக இருக்குது. இந்த பூஜை அறையில் உட்காரும்போது மட்டும்தாங்க மனசுக்கு அவ்வளோ ஒரு நிறைவாக இருக்குது. எனக்கு வந்து நான் வீட்டில் இருக்கிறேன் அப்படின்ற பட்சத்தில் பொறுமையாக இந்த பூஜை வழிபாட்டு முறைகள்லாம் பண்ணுறேன். இப்போ வேலைக்கு போகிறவங்களாம் இருக்கிறாங்க, அவங்கெல்லாம் என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒன்றும் பண்ண வேணாங்க. முருகப்பெருமானுக்கு முன்னாடி ஒரு கைப்பிடி அளவுக்கு துவரம் பருப்பு வச்சு ஒரு தீபம் ஏற்றிட்டு ஓம் சரவண பவ அப்படின்னு 6 முறை சொல்லிட்டு ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் வச்சுட்டு வழிபாடு செஞ்சுட்டு போயிட்டே இருக்கலாம். கந்த சஷ்டி கவசம் தெரியும் அப்படின்னா இந்த காக்க காக்க கனகவேல் காக்க நோக்க நோக்க நொடியில் நோக்க இருக்குது பார்த்தீங்களா, அந்த மந்திரத்தை வரையுமாவது சொல்லிட்டு நம்ம வேலையை செய்யலாங்க. எந்த தவறுமே கிடையாது. நம்ம வந்து திருநீர் வைக்கும்போது 6 முகம் அருளிடும், அனுதினமும் ஏறுமுகம் ஒவ்வொரு வீடியோலும் சொல்கிறது தாங்க. குங்குமம் வைக்கும்போது ஓம் ஸ்ரீம் ஸ்ரீயே நமக்கு அப்படின்ற மந்திரத்தை சொல்லி குங்குமத்தை வந்து நெத்தி வகட்டில் வச்சுக்கணும், அதோட மாங்கல்யத்தில் வச்சுக்கணும், திருநீரை வந்து நெத்தியில் வச்சுக்கணுங்க. அந்த நேரத்தில் யாராவது குட்டீஸ் வராங்க, இல்லை யாராவது ஒரு சுமங்கலிங்க வராங்க அப்படின்னா உங்களை விட பெரியவங்களாக இருந்தால் அவங்க வந்து முதல்ல அவங்க நெத்தியில் வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம நெத்தியில் வைப்பாங்க. ஒருவேளை நம்மளோட சின்னவங்க அந்த டைமில் வீட்டுக்கு வராங்க அப்படின்னா முதல்ல நாம வச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா அவங்களுக்கு வச்சு விடணுங்க. இது வந்து ஒரு முக்கியமான விஷயம். ஒரு சில பேருக்கு தெரியல, அதனால தாங்க அதை சொல்கிறேன். எல்லா விஷயங்களும் எல்லாருக்குமே தெரிஞ்சிடாது. இப்போ தான் சின்ன சின்ன விஷயங்கள்லாம் நானே தெரிஞ்சுக்க ஆரம்பிச்சிருக்கிறேன். எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை தான் உங்களோட உடனே ஷேர் பண்ணிக்கிறேங்க. இந்த தீபம் எரியும் போது பாருங்கள், நீங்கள் எப்போவுமே தீபம் ஏற்றி வச்சுட்டு அமைதியாக கொஞ்சம் நேரம் பாருங்களேன். அந்த தீபம் வந்து கம்மியாக எரியும், அப்படியே கொஞ்சம் நீட்டமாக எரியும். அதுக்குள்ளே வந்து என்னவோ நமக்கு மயில் இருக்கிற மாதிரியான ஒரு ஃபீல். நான் அது நம்ம மனசுக்கு தோன்ற விஷயந்தாங்க, அது அப்படியே நமக்கு தெரியும். எனக்கு அப்படி தான் தெரிஞ்சுது. இப்போ தீபமெல்லாம் ஏற்றி முடிச்சுட்டு அந்த துவரம்பருப்பை என்ன பண்ணணும் அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க. துவரம்பருப்பை வந்து பசுமாட்டுக்கு தானமாக கொடுத்துடலாம், இல்லை காக்கா குருவிகளுக்கு தானமாக கொடுக்கலாம். அந்த மாதிரி எந்த வாய்ப்புமே இல்லை அப்படின்ற பட்சத்தில் நாமளே கூட சமையலுக்கு பயன்படுத்திக்கலாங்க. எந்த தவறும் கிடையாது. எந்த பொருளுமே நம்ம வீணாக்கக்கூடாது. வீணாக்கணும் அப்படின்னாலே வந்து நமக்கு நல்ல பலன்கள் கிடைக்காதுங்க. அது சாப்பாடாக இருந்தாலும் சரி, இல்லை மற்ற எந்த சாப்பிட்ற பொருள் எதையுமே வீணாக்காதீங்க. ஒருவேளை சாப்பாடு மீந்துடுச்சு, குழம்பு மீந்துடுச்சு, அது நல்லா இருக்குது அப்படின்ற பட்சத்துலேயே மற்றவங்களுக்கு கொடுக்குங்க. நல்லா இல்லாத பொருள், கெட்டு போன பொருளை மற்றவங்களுக்கு கொடுக்காதீங்க. அதனால் நமக்கு புண்ணியம் சேராது, பாவம் தான் வந்து சேருங்க. ஸோ இன்றைக்கி நிறைய விஷயங்கள் உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டதில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க. வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள், நான் செஞ்ச பூஜை முறைகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுடைய ஒவ்வொரு சப்போர்ட்டும் எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இந்த வீடியோவை கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் பலனடையட்டும். இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றியும் வணக்கமும். Take care and bye friends.